ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம தேனி அரசு மருத்துவமனைக்கு தாங்க வந்திருக்கோம். அரசு மருத்துவமனை, மெடிக்கல் காலேஜ் ரெண்டுமே இருக்குங்க. பயங்கர பிரம்மாண்டமான ஆஸ்பத்திரி. தேனி மாவட்டத்துக்கேவும் பெரிய ஆஸ்பத்திரினா நம்ம தேனி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. சுற்றி இருக்கிற கிராம மக்கள் எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி நல்லா பயங்கரமாக இருக்குது. நல்லாவும் பார்க்குறாங்க. மகளிருக்கு வந்து ஸ்பெஷலாக நல்லா கவனித்து பார்க்குறாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜு, லெஃப்ட் சைடு தாங்க ஆஸ்பத்திரி. வாங்க உள்ளே போகலாம். பயங்கர பிரம்மாண்டமான பெரிய ஆஸ்பத்திரிங்க. தேனி மாவட்டத்துக்கே ஒரு வரப்பிரசாதம். நல்லா பார்க்குறாங்க. இங்கே முடியாத கேஸ் தான் பார்த்தீங்கன்னா மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. இங்கேயுமே நல்லா எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டையுமே இருக்குது. அதனால் எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே இங்கே பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்றனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமேவும் கூட்டமாக தான் இருக்கும். தங்கச்சி டெலிவரி ஆகியிருக்காங்க, பார்க்குறதுக்காக வந்தோம். அந்தந்த டைமிங்க்கு தான் ஓப்பன் பண்ணி விட்றாங்க பார்க்குறதுக்கு. மதியம் 12 to 2ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தாங்க பார்க்க முடியும். அதுக்கு இடையில பார்க்க முடியாது. உள்ளேயே பார்த்தீங்கன்னா டீ கடை, கேண்டீன் எல்லாமே இருக்குது. இங்கே வாங்குறவங்க வாங்கலாம். அப்படி இல்லைன்னா முன்னாடி நிறைய மெயின்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல், கடைகள் எல்லாமே இருக்குது. போய் அங்கேயும் வாங்கிக்கிறலாம்.
பாப்பா, டெலிவரி வார்டு எங்கே இருக்குது? டெலிவரி வார்டு
அங்கே உள்ள. அடுத்த பில்டிங்.
நான் தேங்க்ஸ்ப்பா.
இங்கிட்டு வாப்பா, நீ வாப்பா, இங்கிட்டு வாப்பா. அங்கிட்டு போங்க, வெளியில உட்காருங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா விட மாட்டேன்ட்டாங்க. கெஞ்சி கெதறி எங்கள் அத்தை வந்து கூப்பிட்டு போனாங்க பாருங்கள். சரி உள்ளேயாவது போய் உக்காடுறோம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா தான் அந்த அண்ணன் திறந்து விட்டாருங்க.
சரி.
எங்கள் அத்தை வந்து கூப்பிட்டு வந்தாங்க. வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வெளியில் அனுப்பிச்சி விட்டாங்க, உள்ளே உட்காரக்கூடாதுமா அப்படின்னு. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வெளியில் வந்துட்டு அப்புறம் அவங்களாவே கூப்பிட்டதுக்கப்புறமா தான் நாங்கள் குழந்தைய வந்து பார்த்தோம். தாயும் சேயும் நல்லா இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கள், உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் முன்னாடி நின்றுக்கிட்டு பார்க்க போகணும் பார்க்க போகணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அலௌன்ஸ் பண்ணி எல்லாரையுமே வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறமா எங்கள் தேனி கானாவலக்கு பெரிய ஆஸ்பத்திரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்களேவும். நல்லா அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது ஆஸ்பத்திரி பார்க்கவேவும். நல்லா நீட்டாகவும் இருக்குது, நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. தங்கச்சி அத்தையெல்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்கள்.